எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு இன்னைக்கு தான் செனிகையினால சமைச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமையல்?
நம்ம பாப்பா பிறந்ததுலேருந்து எந்த போட்டுகளுமே நம்ம பகுதியில் கடல் போகல. அதனால நம்ம ராமேஸ்வரம் மீனவன் போய் நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் போய் காரா மீன் எடுத்துருக்காங்க. அந்த காரா மீன் வச்சு தான் குடும்பத்தோட நம்ம அவியல் வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ எப்பவும் போல காரா மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம்.
என்ன சனி சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களை சமைக்கலாம்.
இப்போ காரா மீனை நல்லா வெட்டி எடுத்துக்கிட்டாச்சும் உப்பு போட்டு நல்லா உரசி கழுவிக்கிறோம். இப்போ நம்ம காரா மீனில் அவியல் வைக்கிறக்காண்டி என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கோம்னா, அரை முடி தேங்காய் எடுத்துருக்கோம், ஒரு கையளவு பெரிய சீரகம், ஒரு கையளவு சின்ன சீரகம், அஞ்சு பச்சைக்காய், ரெண்டு சின்ன வெள்ளைப்பூடு, தேவையான மஞ்சள் பொடி. இது எல்லாத்தையும் பட்டுக்கணக்கு அம்மியில் அரைச்சி எடுத்துக்கணும். விளையாடு.
இப்போ நம்ம காரா மீனில் அவியல் வைக்கிறக்காண்டி காரா மீனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான மசாலையும் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம காரா மீனில் அவியல் வைக்கிறக்காண்டி கூட்டி எடுத்துக்கிறோம்.
ம்.
இப்போ நம்ம கூட்டி வச்ச அவியலை அடுப்பில் தூக்கி போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு அவியல் நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. காரா போட்டுக்கிறோம்.
போட்டுக்கலாம். பொண்ணு ஆளை அடிக்கல, இப்படி அடிக்க போகணும். எதுக்கு அடிக்கலாம்? ஏய், என்னைய அடிச்சுப்பேன். அப்ப குடி அந்த சாமான்களை.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம்.
இன்னும் மேலே இருக்கு.
இப்போ நம்மளுக்கு அவியல் ரெடி ஆயிருச்சு. இறக்கி வச்சு தாளிப்போம்.
கருவேப்பிலை என்ன உரிச்சு வச்சு இல்லை போகணும். ஐயோ, கருவேப்பிலை இருக்கா? நான் தான் உரிச்சு வச்சு பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை சரி, கஷ்டமாக போச்சு. மெதுவாக பார்த்து.
சொந்தங்களை நம்ம சேனல்ல வந்து அவியக்கறி வைக்கிறதா இருக்கட்டும், புளிலா தண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு ஒரு சிறந்த மருத்துவ குழம்புன்னு வந்து நம்ம சேனல்ல அடிக்கடி வந்து சொல்லுவோம். இப்போ நம்ம வீட்லயுமே வந்து ஜெனி வந்து குழந்தை பெற்று இருக்காங்க. இப்போ அவங்களுக்காகத்தான் வந்து இப்போ காரா மீன் வாங்கி நம்ம அவியக்கறி வச்சு சாப்பிட்றாங்க. என்னடா தங்க பிள்ளை சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம். சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க தான் என் தங்கங்களா.
செமையா இருக்கு. எனக்கு நான்
ஐ கரண்டி வச்சு திங்க கூடாதுமா, கரண்டி வச்சு தின்னா வயிறு நிறையாது. கையால விரவி சாப்பிடணும். ஆ அள்ளி சாப்பிடுங்க
இந்த முட்டைக்கடலை நல்லா இருக்கு. இந்த ஓடு கருக்கோடு இல்லை.
தங்க பிள்ளைகளா.
ஆ
அம்மா நமக்கு சமைச்சு கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
பத்து மேல
பத்து நாள் இல்லை, பதினஞ்சு நாள் ஆயிருச்சு. இப்ப பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் அம்மா நம்மளுக்கு சமைச்சு கொடுக்க எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
செமையா இருக்கா?
இன்னைக்கு ஒரு புடிய போட்டுருவோம்.
ஆ போட்டுருங்கத்தா, ஒரு புடி போட்டுருங்கத்தா.
இந்த புடிய போட்டுருவோம்.
போடுங்கத்தா போடுங்கத்தா என் தங்கங்களா.
புடிய போட்டு எல்லாரும் கொண்டாடுவோம்.
ஆ தங்கங்க தானே நீங்க?
கொண்டு புடிய போட்டு கொண்டாடுவோம்.
ம் ம் மீன்லாம் அள்ளி சாப்பிடுங்கத்தா.
பெருக்கு இன்னைக்கு தோணும். ஒரு புடிய போட்டு கொண்டாடுவோம்.
ம் சொந்தங்களை குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மீன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடிய காரா மீன், நெத்திலி மீன், திருக்க மீன், சுறா மீன், கிழங்கான் மீன், இப்படி வகை மீன்கள் தான் குழந்தை பெற்றவங்களுக்கு அதிகமாகவே பயன்படுத்துவாங்க. இதுல நம்ம அன்றாட வாங்கி சாப்பிடக்கூடிய விலையில இருக்கக்கூடிய மீன் தான் வந்து ஆஹ் காரா மீனுங்க. பெரும்பாலும் நம்ம பகுதியில வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த காரா மீன் தாங்க நம்ம வாங்கி கொடுப்போம். சுறா மீன்லாம் அவ்வளோ சீக்கிரமா கிடைக்காதுங்க. நம்ம குழந்தை பெற்று இருக்கிற நேரம் வந்து நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் சுறா மீன்லாம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து திருக்க மீனுமே அப்படித்தான். திருக்க மீன் வந்து ரெகுலராக கிடைக்கக்கூடிய மீன் தான். ஆனால் குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து இந்த ஒரு கிலோ அரை கிலோ சைஸ் திருக்க மீன்கள் தான் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். கிழங்கான் மீன் வந்து எப்பொழுதுமே விலை அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி பால் நெத்திலையுமே வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கக்கூடிய மீன் தாங்க. எப்பொழுதுமே குழந்தை பெற்ற ஏழை மக்களுக்கு வந்து காரா மீன் தாங்க.
இன்னைக்கு நாங்கள் வச்ச காரா மீனில் அவியல் எப்படி இருந்து வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
என்ஜாய் பண்ணுங்க. டாடா.
அப்படி சொல்லக்கூடாது, அழகா சொல்லணும். நம்ம சொந்தங்களுக்கு டாட்டா சொல்லுங்க தா.
டாடா.
அதுக்கு இப்படியா தான் சொல்றது.
டாடா.
சவுண்டா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா.
சரி தா, சரி தள்ளி சாப்பிடுங்க தா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.